அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவ அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். தேவியுற்று ஒளிர்தரு திரு உரு உடன் எனது ஆவியில் கலந்தொளிர் அருட்பெருஞ்சோதி. அதாவது தன் அருட்சக்தியோடு ஞான ஒளி தேகத்துடன் வந்து வள்ளற்பெருமானுடைய எங்கினா தன் அருட்சக்தியோடு ஞான ஒளி தேகத்துடன் சித்திவளாக திருமாலைக்கு வந்து வள்ளற்பெருமானது உயிரில் கலந்து ஒளிர்கின்ற நம் புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே வெளிக்குள் வெளிகடந்து அருட்பெருள் வெளி வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேர் ஒளியே. அடுத்தது எவ்வழி மெய்வழி என்பவேதாகமம் அவ்வழி எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. ஞான ஒளி உடலோடு இறை சக்தி நிலை அடையும் உண்மை நெறியை வேதங்களும் ஆகங்களும் குறிப்பால் மறைவாக உரைக்கின்றன. அதாவது வெளிப்படையாக சொல்லவே இல்லை அவங்க எதுவுமே. இப்படி செய்யணும், இப்படி இறைவனோடு அடைய முடியும்னு அது வந்து வெளிப்படையாக எதையுமே வேதங்களோ ஆகமங்களோ சொல்லவில்லை. அந்த மெய்வெளியை வள்ளற்பெருமானுக்கு அருளிய நம் புருவமெத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்ற விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேரொளியே. அதாவது மெய் உடல் காயத்தினால் உடல், அந்த உடலிலே புருவ மத்தியில் இறைவனை காண்பதே மெய்வெளி என்று வேதங்களும் தகராலய ரகசியம் என்றும் ஆகமங்களும் கூறிய வழியை வள்ளற்பெருமானுக்கு அருளிய அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது வையமும் வானமும் வாழ்த்திட எனக்கருள் ஐயறிவளித்த அருட்பெருஞ்சோதி. பூமியில் உள்ள சான்றோர்களும் வானத்தில் உள்ள ஆன்றோர்களும் என் வள்ளற்பெருமானை வாழ்த்துமாறு வள்ளற்பெருமானுக்கு அருள் ஒளியால் மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐந்து தூய அறிவுகளையும் ஐந்தொழில் செய்யும் அறிவையும் ஐயன் ஆகிய கடவுள் அறிவையும் வள்ளற்பெருமானுக்கு அளித்த அருளாகிய பேரொளியே. அந்த பேரொளி நம் புருவ மத்தியில் சிற்சபையிலும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேரொளி.
உலக அறிவு இங்கு வள்ளற்பெருமானுக்கு உற்ற நாள் தொடங்கி இறைவனுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அறிவு அடையும் நாள் வரையில் என்று பெருமான் சொல்கிறார்கள். அடுத்தது சாமார் அனைத்தும் தவிர்த்திங்கெனக்கே ஆமார் அருளிய அருட்பெருஞ்சோதி. உலக உயிர்கள் சாகின்ற வழிகளாகிய நாள் கோள் வினை கொடும் கூற்று யாவையும் விளக்கி அது இறையாகும் இறை இறைத்தன்மை இறையாகும்னா இறைவனுடைய தன்மையை அருட்பெருஞ்சா ஜோதி ஆண்டவருடைய தன்மையை தன்மை ஆகும் வழிகளாகிய முக்தி நிலை, ஞான சித்தி நிலை, இறைமை இறைவனுடைய சித்தி நிலை ஆகிய யாவற்றையும் வள்ளற்பெருமானுக்கு அருளியது அருளாகிய அருளாகிய நம் புருவ மத்தியில் விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியும் சிற்றவையிலே விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியாகிய அருளாகிய பெயர் ஒளியே. அடுத்தது சத்தியமாம் சிவ சக்தியை ஈந்து எனக்கு அத்திரல் வளர்க்கும் அருட்பெருஞ்சோதி. என்றுமுள்ள பொருளாகிய சத்தின் ஆற்றலாகிய சித்தை வள்ளற்பெருமானுக்கு கொடுத்து அந்த ஆற்றலை மேன்மேலும் வளர்க்கின்ற அருளாகிய நம் புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்ற விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதாக விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேரொளியே. அடுத்தது சாவா நலை நிலை இது தந்தனம் உனக்கே ஆவா எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. சாவா நிலையை அந்த இறைவனாகவே ஆகும் அருட்பெருஞ்சோதியாகவே ஆகும் இறைநிலையை அதை அதையே வள்ளற்பெருமான் வள்ளற்பெருமானுக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உனக்கு இந்த உனக்கு தந்தோம் என்று தந்தோம் என்றும் நீ வள்ளற்பெருமானும் இறையாக வருக என்று அருளிய நம் புரும மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பேர் வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பெருவெளியில் விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேர் ஒளியே. அடுத்தது சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி. அதாவது சமுதாயத்தில் அதிகார பீடங்களை கைப்பற்றி சுரண்டி வாழ மனிதர்களுக்குள் பேதங்களை புகுத்திய சூதர்கள் செய்த சதித்திட்டங்களே, அவர்கள் செய்த சதித்திட்டங்கள் தான் சாதி, மதம், சமயம், ஆச்சார சங்கற்ப விகற்பங்கள் என்று இளம் வயதிலேயே வள்ளற்பெருமானுக்கு ஆன்ம தெளிவு தந்த நம் புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேரொளியே. அடுத்தது மயர்ந்திடேல் சிறிதும் மனந்தளர்ந்து அஞ்சேல் அயர்ந்திடேல் என்றருள் அருட்பெருஞ்சோதி. அதாவது மயக்கம், தளர்வு, அச்சம், சோர்வு இவை மனம் உள்ளவரை இருக்கும் என்று கூறி அருள் சக்தியால் வள்ளற்பெருமானது மனத்தை அழித்து மனமே இல்லாமல் செய்துவிட்டார்கள். மனத்தை அழித்து கரண அறிவை கரணம் கரண அறிவை ஆன்ம அறிவாகி அந்த கரண ம மனம் புத்தி சித்தி என்கிற அந்த கரண அறிவை ஆன்ம அறிவாக்கி அறிவே வடிவாக விளங்குகின்ற பேரொளியாக ஆன்ம அறிவாக்கி பிற்பாடு அருட்பெருஞ்சோதியாக வள்ளற்பெருமானை ஆக்கிய நம் புருவ மத்தியிலே சிற்றவையிலே விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேர் ஒளியே. அடுத்தது தேசுர திகழ்தரு திருநெறி பொருளையல் ஆசர தெரித்த அருட்பெருஞ்சோதி. அருளொளி தேகம் பெற்று பிரகாசிப்பதற்கு திருநெறி என்ற துங்கமுற்ற அழியாத சுத்த சன்மார்க்கத்தில் சடப்பொருளை குற்றம் களைந்து இறைவன் பொருள் ஆக்கி அருளால் ஒளிவரச் செய்யும் கல்வியை கசடர கற்பித்த மனித தேகத்திலே சிற்சபையின் புருவ மத்தியில் விளங்குகின்ற சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேர் ஒளியே. அடுத்தது காட்டிய உலகெல்லாம் கருணையால் சித்தியின் ஆட்டுய ஆட்டியல் புரியும் அருட்பெருஞ்சோதி. அதாவது காணப்படுகின்ற உலகங்கள் யாவற்றிலும் நம்மளுக்கு தெரி தெரிந்த உலகங்கள் எல்லாவற்றிலும் தன்னுடைய அருளால் விளைவித்த சித்திகளால், அதாவது அருட்பெருஞ்சோதி தன்னுடைய அருளால் விளைவித்த சித்திகளால் இயற்கை விதிகளை உண்டாக்கி ஆட்டி படைக்கும் ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற நம் புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பெரும் பேர் ஒளியே. அடுத்தது எங்குளம் எம்மினம் என்பது தொன்னூற்றாறு அங்குளம் என்றருள் அருட்பெருஞ்சோதி. அதாவது மக்களெல்லாம் எமது குலம் எமது இனம் என்று பேதங்கள் எல்லாம் என்று சொல்லுகின்ற பேதங்கள் எல்லாம் பொய். உண்மையில் அவரவர் தமது கட்டை விரலை போல் கட்டை விரல் மாதிரி தொண்ணூத்தாறு மடங்கும் தொண்ணூத்தாறு தத்துவங்கள் மட்டுமே, தொண்ணூத்தாறு தத்துவங்கள் தான் நம்ம உடம்பு அப்படின்னு என்று அருள் செய்த இந்த மனித தேகத்தில் புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெருள் வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளியே. இன்று இத்துடன் இதை நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.